உயர்கல்வி பற்றிய உபகுழு பல்கலைக்கழக உபவேந்தர்களுடன் இலங்கையில் உள்ள பல்கலைக்கழகங்கள் தொடர்பான பல விடயங்கள் குறித்து கலந்துரையாடல் மேற்கொண்டது. இந்த உபகுழு பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன அவர்களின் தலைமையில் அண்மையில் பாராளுமன்றத்தில் கூடிய போது இது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. இதன்போது இயலாமையில் உள்ள மாணவர்களை பல்கலைக்கழகங்களில் சேர்ப்பதற்கு தேவையான கொள்கையை தயாரிப்பது தொடர்பில் உபகுழுவின் கவனம் செலுத்தப்பட்டது. அந்த கொள்கையின் வரைவு ஏற்கனவே தயாரிக்கப்பட்டு முடிந்துள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. அதற்கமைய அந்த வரைவு பல்கலைக்கழக உபவேந்தருக்கு வழங்கப்படும் என்றும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் தெரிவித்தனர். அத்துடன் பல்கலைக்கழகங்களின் தற்போதைய தேவைக்கேற்ப கல்வி மற்றும் கல்விசாரா ஊழியர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு தேவையான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அலுவல்கள் பற்றிய அமைச்சுசார் ஆலோசனை குழுவினால் இந்த உபகுழு நியமிக்கப்பட்டுள்ளதுடன் இதன் மூலம் உயர்கல்வி பிரிவு தொடர்பான விடயங்களை ஆராய்ந்து அறிக்கையிடப்பட உள்ளது.